வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது காஞ்சாந்து மலை. இந்த பிளேஸுக்கு நீங்கள் போக பிளான் பண்ணிங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி குரங்குகளுக்கெலாம் வந்துட்டு அங்கே வாங்கி போட்டுறது கடை எதுவும் இருக்காது. முன்னாடியே வந்துட்டு வாழைப்பழம், பிஸ்கட் ஏதாவது வாங்கிட்டு போய்க்கோங்க. அங்கே குரங்குகள் வந்து அதிகமாக இருக்குங்க அங்கே.
எடுத்துட்டு வரியா?
கொஞ்சம் தூரம் கணக்கில் ஏறிட்டு ஒடியாந்துட போகிறோம், அவ்வளோதான்.
ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் போனது மதியம் உச்சி வெயில் 1 மணி டைமுங்க. சரியான வெயிலாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து போதும், இதுக்கு மேலே மேலே ஏற வேண்டாம், கீழே இருந்தே பாரு அப்படின்னாங்க. சரி வந்தது வந்துட்டோம், மேலே ஏறி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு கொஞ்சம் தூரம் மேலே ஏறி பார்ப்போம் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன்.
கீழே இங்கனக்குள்ள இருக்குல்லங்க கோயில், அது வரையும் போயிட்டு வந்துடுவோம் வாங்க. மேலே போவேன்.
என் வீட்டுக்காருக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு மேலே ஏற இல்லையே.
நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு.
அதனால நீங்கள் கிளம்ப தான் பார்ப்பீங்க. ஏன் வேலை முடியல வாங்க. ஆமாம் ஆமாம்,
வீடியோ எடுக்கிறியா? வீடியோ வயசாயிடுச்சுல.
அதுக்குத்தான் மேலே என்ன கணக்கில் போயிட்டு ஒடியாந்துருவாங்கன்னு.
இது பெருசுல
இந்த ஏதோ சொனா இருக்குன்னு அதை பார்த்துப்புட்டு
சோனையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இங்கே ஒரு பழம் இருக்கு மலைக்கு நடுவுக்குள்ள.
ஆனால் மேலே வந்துட்டு எடுத்தால் தான் அழகாக இருக்கும் வியூ. அதுக்காக தான் போகிறேன். அன்னைக்குள்ள போய் நின்று எடுப்போம்.
சொன்னா கேட்குறியா? எனக்கு தெரியாம கூட்டிட்டு வந்துட்டேன்.
வயசான கிழவி கூட ஏறுது. உங்களுக்கு என்ன? மேலே முருகன் ஏதோ கோயில் இருக்கு,
முருகன் தான், முருகன் மண்டபம் அது.
சாமியை கும்பிடுவோம் போயிட்டு.
சாமி. அங்கிட்டு பாரு.
இதுதாங்க அந்த மலையை சுற்றி உள்ள வியூ. இங்கே தான் வந்துட்டு ரம்மி படமோட விஜய் சேதுபதி சார் நடிச்சிருந்தாங்கள்ல, கூட மேலே கூட வச்ச சாங் எடுத்த பிளேஸ் இதுதான்.
அடிச்சுக்குது ஆனால் நல்லா.
கதை பார்க்க கேட்குதா சவுண்டு?
சிவா
மலை மேலே ஏற ஏற 2 பேருமே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு, மதிய உச்சி வெயிலுங்கிறனால. இங்கேனா போகிற மாதிரி இருந்தால் முன்னேற்பாடாக தண்ணி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கோங்க, சாப்பாடு இது மாதிரினா.
பார்த்து
சொன்னேன்.
சொன்னேன் இப்போ.
அங்கே ஃபுல்லாக நான் போகலை. பச்சை பச்சைன்னு இருக்குது தண்ணி.
அதான் சொன்னேன். இதான் கோயில் மேலே
நான் முன்னுக்கு அந்த கீழே உள்ளதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம். மேலே நான் அங்கே போனேன்.
டவர் கிடைக்குது, கிடைக்குதா?
கிடைக்கல.
மேலே கொண்டு வந்திருக்கலாம். மேலே கொண்டு
பழத்தையா இங்கேயுமா நிற்கிது குரங்கு?
இந்த இருக்குது.
கீழே தான்.
இப்போதான் நிற்கிறாங்க.
இங்கே பாருங்க, பூவை பறித்து சாப்பிடுதுங்க. மாலை போட்டிருக்காங்கல்ல.
இருக்கு என்ன கட்டுறாரு.
கும்பாபிஷேகம் பண்ணாலே ஓப்பன் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, ஒரு குரங்கு.
ஏழு மட்டும்தான் இருக்கு. நிறைய ஆடியன் வந்து இங்கே போற
குரங்கு பண்ணுற வேலையை சாப்பிட ஒன்று.
சோறு வேஸ்ட் பண்றாங்கல்ல வீட்டில் இல்லை, அதை கொண்டாந்து இங்கே ஒரு லக்கில் தொட்டி மாதிரி வச்சு கொட்டி விட்டு போனாலே போதும்.
அப்படித்தான் ஒருத்தர் கொண்டாந்து போடுவாராம். சாப்பாடு எல்லாம் வேஸ்ட்டாக போகுதுல்ல, அதை கொண்டாந்து எப்போதுமே வந்துட்டு இந்த மலைக்கு வந்துட்டு கொடுத்தா குரங்கு சாப்பிட்டுக்கணும்னு வேஸ்ட்டாக போகாதுன்னு பண்ணுவாராம்.
ம் நம்ம இனிமேல் இந்த அக்கா வீட்டுக்கெல்லாம் வந்தால் இங்கே வந்தால் இங்கே போ வந்துடணும் கற்றுக்கிட்டு.
அதான் கொஞ்சம் தான்
எடு எடு கட் பண்ணிக்கிறோம். வெயில் அடிச்சிருக்கு. சிவன் இருக்கு, இந்த நந்தி இருக்கு,
வாங்க சாமி கும்பிடுவாங்க.
ஏதோ சாமி இருக்கு. ஏதாவது சாமி காப்பாற்றுதான்னு பார்ப்போம்.
கால பைரவர் மாதிரி இருக்குது.
என்ன எல்லாம் மூடிக்கிட்டு கும்பாசம் பண்ணுறதுனால
கும்பிடுங்க, கும்பிட்டா என்ன?
என்ன சாமி தெரியல. ஏதாவது விடிய இருக்கான்னு பார்ப்போம்.
இந்த அக்கா பண்ணுறாங்க.